அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுடன் அதிமுக மூத்த நிர்வாகிகள் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான விவாதமும் நடைபெற இருக்கிற சூழல்ல என்ன நடந்தது? சமரச பேச்சுவார்த்தைக்கு என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன?
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்று சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் இன்னும் சற்று நேரத்தில் கொண்டு வர இருக்கிறார் மூலமாக நடைபெற இருக்கிறது. இதில் நம்பிக்கையில்லா தீர்மானம் அதிமுக சார்பில் அதிமுகவினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் உட்பட 16 சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கையெழுத்து வழங்கி சபாநாயகருக்காக வழங்கியிருந்தார்கள். அதில் 16 பேரில் செங்கோட்டையனும் ஒருவர். ஆனால் இன்றைய தினம் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றிருந்தது. அதில் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. அதன் பிறகு கேள்வி நேரத்தின் பொழுது கேள்வி கேட்டிருந்த செங்கோட்டையன் அதற்கு பதில் கேட்ட பிறகாக அவையிலிருந்து வெளியேறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் எஸ். வேலுமணி, தங்கமணி, உடுமலை ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட மூத்த முக்கிய நிர்வாகிகள் தற்பொழுது செங்கோட்டையனை சமாதானப்படுத்தக்கூடிய அந்த முயற்சியில் இரண்டாவது முறையாக ஈடுபட்டிருக்கிறார்கள். கடந்த சனிக்கிழமை அன்று சட்டப்பேரவையிலேயே செங்கோட்டையனிடம் சமாதான பேச்சுவார்த்தைக்காக அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் செங்கோட்டையனிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக அவை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதேயே செல்லூர் ராஜு, உடுமலை ராதாகிருஷ்ணன் அதே போன்று முக்கிய நிர்வாகிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்கள். அதில் தோல்வி அடைந்திருந்த நிலையில் இரண்டாவது முறையாக தற்பொழுது இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அந்த வாக்கெடுப்பு மூலமாக சபாநாயகர் எதிராக கொண்டு வரக்கூடிய அந்த தீர்மானத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்து தற்பொழுது செங்கோட்டையனிடம் சமாதான பேச்சுவார்த்தைக்காக ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போன்று கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் 2 முறை சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக கூட்டம் நடைபெற்றிருந்தது. அதில் 2 முறையுமேயே செங்கோட்டையன் பங்கேற்காததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த கருத்து மோதல்கள், அதே போன்று உட்கட்சி பூசல் என்பது வெளிப்படையாக இந்த நம்பிக்கை தீர்மானங்கள் மூலமாக இன்று உறுதிப்படுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக செங்கோட்டையன் கையெழுத்திட்டு சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் வழங்கியிருந்த அந்த நிலையில் இன்றைய தினம் அவர் வாக்களிப்பாரா, வாக்களிக்க மாட்டாரா, அல்லது வாக்களிக்கக்கூடிய அந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்வாரா என்பது தற்பொழுது சந்தேகமாக இருந்து வருகிறது.
நன்றி குணசேகரன், விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.